நம்ம Maya seenu சீரியலில் நடந்த ஒரு வேற லெவல் ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம மாயா வந்துட்டு கர்ப்பமாக இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. ப்ரோமோ வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம தனாவும் மாயாவும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு தனா சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்துட்டு நான் எனக்காக இல்லைனாலும் கதிர்க்காகயாவதும் இந்த போட்டியில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு நான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்துட்டு நம்ம மாயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக வந்துட்டு நீ கதிர்க்காகயாவது வந்து இதில் வந்து ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆமாம் ஆமாம் நம்ம கதிர் வந்துட்டு என்னால் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டான், அவன் எந்த தப்புமே பண்ணலை, எல்லாமே அந்த கார்த்தி தான் பண்ணுது, இருந்துமே வந்துட்டு எல்லா தப்பும் வந்து பழியும் வந்துட்டு அவன் மேலே விழுந்துச்சு, அப்படி இருந்தும் அவன் வந்து ஏற்றுக்கிட்டு எனக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான், அப்பா கிட்டையும் இப்போ வரைக்கும் அவன் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான், அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக நான் வந்துட்டு இந்த மேட்ச்சில் வந்து ஜெயிச்சிடுவேன், ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து கதிரை வந்துட்டு அப்பா கிட்ட வந்து சொல்லி நான் வந்துட்டு கதிரை வந்து மனசார வந்து நான் ஏற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம தனா வந்துட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம மாயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணேன்னா அது எனக்கு சந்தோஷம் தான் தனா, கண்டிப்பாக வந்து நீ பண்ணு, ஏன்னா கதிர் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான் அந்த கார்த்தியால், அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு நீ வந்துட்டு இதில் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் மாயா, நான் வந்துட்டு இத்தனை நாள் வந்து நான் எனக்காக விளையாண்டேன், ஆனால் இந்த மேட்ச் வந்துட்டு நான் வந்து கதிருக்காக தான் விளையாட போகிறேன். கதிர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவன், என்னோடய கஷ்டத்தை எல்லாத்தையுமே வந்து அவன் ஷேர் பண்ணிக்கிட்டான், இப்போ வரைக்கும் என்னோடய கஷ்டத்துக்காக வந்து அவன் போராடிக்கிட்டு இருக்கான், அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு அவனை என்னால் விட்டு கொடுக்கவும் முடியாது, நானுமே அவனை வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன், நான் கண்டிப்பாக அப்பா கிட்ட சொல்லியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தனா வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டது மாயா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம மாயா சொல்கிறாங்க, சரி தனா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிற மாதிரி இருக்குது. இரு தனா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து ஓடி வராங்க. ஓடி வந்ததும் நம்ம தனாவுக்கு வந்துட்டு எதுவுமே புரியல, என்னடா அது மாயா வந்து நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா இப்போ திடீர்னு ஏதோ ஓடி போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பின்னாடியே வந்து ஓடி வராங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஓடி வந்து அவங்களுக்கு வந்து வாமிட் வருது போல் அந்த இடத்துல வந்து வாந்தி எடுத்துட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் தனாவுக்கு பயங்கர ஷாக்கு. என்ன இவ வந்துட்டு திடீர்னு நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நல்லா தானே இருந்தா, திடீர்னு வந்து வாமிட் பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்து கேட்குறாங்க, என்னாச்சு மாயா என்னாச்சு மாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை தனா, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம மாயா வந்துட்டு தயக்கமாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது கேட்டதும் தனாவுக்கு இன்னும் பயம் வந்து அதிகரிச்சிருது. என்ன மாயா சொல்கிற, நீ பாட்டிலையும் வந்துட்டு வாந்தி எடுத்துட்டு இருக்க, வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வா, டாக்டர்கிட்ட போய் ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டு வரலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம தனா வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் மாயா வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தனா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது வந்து நார்மலாக வர்றதான், அதனால் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்லாம் ஒன்றும் போக தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தனாவுக்கு எதுவுமே புரியலை, ரொம்ப பதட்டம் வந்து அதிகரிக்குது. என்ன மாயா சொல்லிக்கிட்டு இருக்க, நல்லா இருந்தால் திடீர்னு வந்துட்டு வாமிட் பண்ணிகிட்டு இருக்க, அப்படி இருக்கிறப்போ கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போயே ஆகணும் அப்படின்னு வந்துட்டு அந்த இடத்துல வந்து நம்ம தனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ தனா, நான் சொல்ல வரதை ஃபஸ்ட்டு நீ புரிஞ்சுக்கோ. இது வந்துட்டு நான் வந்து கர்ப்பமாக இருக்கேன், அதனால தான் வந்துட்டு எனக்கு வாந்தி வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா சொன்னதும் நம்ம தனாவுக்கு எதுவுமே புரியலை. என்ன மாயா சொல்கிற, கர்ப்பமாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம தனா கேட்குறாங்க. ஆமாம் தனா, நான் வந்துட்டு கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு நம்ம மாசமாக இருக்கிறப்ப அப்படி தான் வாந்தி வரும், அதனால தான் வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை, டாக்டர்கிட்டலாம் ஒன்றும் போக வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம தனாவுக்கு எதுவுமே புரியலை. அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் சொல்கிறாங்க, ஆமாம்மா தனா, நான் சொல்கிறது உண்மை தான், நான் வந்துட்டு கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆகி அப்படியே அந்த இடத்துல பார்த்துட்டு நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஜானகிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன மாயா சொல்கிற, என்ன கர்ப்பமாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்குறப்ப, ஆமாம் பெரியம்மா, நான் வந்து கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்ககிட்டயும் சொல்கிறாங்க. இதை ஜானகி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. என்னம்மாயா சொல்கிற, கண்டிப்பாக நான் வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் தனாவுக்கும் புரிஞ்சிருது. அவங்களும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசிட்டு நிற்கிறாங்க. 3 பேருமே நின்று வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எது நான் நடக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேனோ அது நடந்துட்டு இருக்கு மாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி வந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு இப்போ தான் மாயா வந்து நிம்மதியாக இருக்குது. நீனும் சீனும் வந்துட்டு ஒன்று சேருவீங்களோ, எனி டைமும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஒன்றா இருப்பீங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப டவுட்டில் இருந்தேன், ரொம்ப கஷ்டத்துலேயும் இருந்தேன். ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வந்து ஒன்று சேர்ந்து வாழ்ந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து காட்டி கொடுத்துருக்கு, ரொம்ப சந்தோஷம் மாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மாயா வந்துட்டு வெக்கப்பட்ட மாதிரி அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் பத்மா காதுக்கு வந்து கேட்டுருது. அவங்க வந்துட்டு பதட்டத்தோட வந்து ஓடி வர மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிற, நீ வந்து கர்ப்பமாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. இதை கேட்டதும் நம்ம மாயாவுக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா வந்துட்டு நான் அவங்கள இன்னும் வெறுப்பேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்வதி அப்புறம் வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து கூடிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பத்மா கேட்குறாங்க, சொல்லுடி என்ன சொல்கிற, நீ வந்து மாசமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் அத்தை, உங்களுக்கு தெரியாதுல்ல, நான் வந்து இப்போ தான் சொன்ன பெரியம்மா கிட்டேயே, நீங்கள் கவலைப்படாதீங்க பெரியம்மா, உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஒரு பேரனோ பேத்தியோ வந்து பெற்று கொடுக்குறேன், நீங்கள் அதை வந்து கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வளர்த்துட்ருக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம பத்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. நீ வந்து மாசமாக இருக்கிறதே எனக்கு பிடிக்கல, அப்படி இருக்கிறப்ப வேற பேரனோ பேத்தியோ பெற்று கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மனசில் வந்து யோசிச்சுட்டு நிற்கிற மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் கேட்குறாங்க, ஏய் உண்மையை சொல்லுடி, நீ உண்மையிலே கர்ப்பமாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பத்மா கேட்குறாங்க, அத்தை உங்களுக்கு எத்தனை டைம் தான் சொல்கிறது, நான் வந்து வாந்தி எடுத்திருக்கேன், சும்மா வாந்தி எடுப்பாங்க, உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் ஆல்ரெடி வந்து குழந்தையெல்லாம் பெற்றுனீங்க தானே, உங்களுக்கு தெரியாதா என்ன, நான் வந்துட்டு கர்ப்பமாக இருக்கிறதுனால தான் வாந்தி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறப்ப, இந்த பொய் சொல்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, என் பையன் அப்படிப்பட்டவன்லாம் கிடையாது, நீ வந்துட்டு தேவையில்லாமல் அவன் மேலே வந்து பழி போடுறதுக்காக பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பத்மா வந்துட்டு ஒரு குழப்பத்தோடயே தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அத்தை உங்களுக்கு ஒரு டைம் சொன்னால் புரியாதா? உங்கள் பையன் வந்துட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. அவர் வந்து உங்ககிட்ட நடிச்சிட்ருக்காரு. அவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தான் தெரியும். நான் முன்னாடி கூட சொன்னேன், ஒரு வருஷம் போகட்டும், 2 வருஷம் போகட்டும்டா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவன் கேட்க மாட்டேங்கிறான், ரொம்ப அவசரப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்கள வெறுப்பேற்றுற மாதிரியே வந்துட்டு நம்ம மாயா வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம பத்மா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அவங்களுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்ன இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, இவ சொல்கிறத நம்பவும் முடியலை, நம்பாமல் இருக்க முடியல. நம்ம பையனை அப்படி பண்ணியிருப்பான் இல்லையே, அவன் அப்படியெல்லாம் பண்ணுறவனா இருந்தால் எதுக்கு நம்மக்கிட்ட வந்து இவளை பற்றி வந்து கோவமாக வந்து சொல்லணும், அவன் கண்டிப்பாக இந்த வேலையை வந்து பண்ணியிருக்க மாட்டான், இவ தான் ஏதோ பிளான் பண்ணி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம டவுட்டோடய வந்துட்டு பத்மா வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவன் எங்கே கேட்குறான், வர வர ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் எதையுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், எல்லாத்துலேயும் அவசரம் தான் படுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து உண்மையிலே கர்ப்பமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொன்னதும் நம்ம பத்மாவுக்கு வந்து பயங்கர ஷாக் ஆகிடுது. என்ன இந்த பொண்ணு வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்கா, இருக்கேன் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை உண்மையிலே இருப்பாளோ அப்படின்னு வந்துட்டு அவங்களுக்கு பயங்கர டவுட் வந்துடுது. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு அமைதியாக நிற்கிறாங்க. பார்வதிக்கு பயங்கர டென்ஷன் ஆகிடுது. ச்சே என்ன இவ ஆல்ரெடி வந்து பத்மாவுக்கே இவளை பிடிக்காது, எப்படியாச்சும் இந்த குடும்பத்தை வந்து பிரிக்கிறதுக்காக தான் இவன் வந்திருக்கா, எனக்கும் கூட இவளை சுத்தமாகவே பிடிக்காது, சீக்கிரமாக இவளுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை கொடுத்து இந்த வீட்டை விட்டு அனுப்பிடலாம்னு பார்த்துட்டு இருக்க நேரத்தில் இவ வந்துட்டு கர்ப்பமாக இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாளே, ஒருவேளை இவ வந்து மாசமாக இருந்தானா கண்டிப்பாக இவளை வீட்டை விட்டு அனுப்ப முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பார்வதியும் வந்து பயங்கரமாக வந்து யோசிச்சு நிற்கிறாங்க. எதுக்கு பத்மாவுக்கு வந்து இப்படியெல்லாம் நடந்துட்டுருக்கு, இப்போ என்ன பண்ணுறது, இதுக்கு வேறு வழியே கிடையாதே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாயா சொல்கிறாங்க, இருங்கத்த 10 மாதத்தில் வந்து என்ன குழந்தை பிறக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பேரனா பேத்தியா அப்படின்றத வந்து நம்ம முடிவு பண்ணிக்குவோம், 10 மாதம் வெயிட் பண்ணுங்கள். ஆனால் இன்னொரு விஷயம், உங்ககிட்ட போட்ட சவாலை நான் ஜெயிச்சிட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சவால், என்ன ஜெயிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பத்மா கேட்டுட்ருக்காங்க. ஆமாம் ஆமாம், நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேனே, எப்படியாவது உங்கள் பையனை வந்துட்டு என் வழிக்கு கொண்டு வந்து நான் வந்து குழந்தை பெற்று காட்டுறேன் அப்படின்னு நான் சொன்னேனா இல்லையா, அதே மாதிரி இப்போ பண்ண போகிறேன். நான் சொல்கிறத நம்ப முடியல அப்படின்னா நான் 10 மாதம் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் தானாகவே வந்து குழந்தை பிறக்க போகுது, அதுக்கப்புறம் பார்த்து நீங்கள் வந்து உண்மையாக பொய்யா அப்படின்றத வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம், சரியா, இப்போ வந்துட்டு தேவையில்லாமல் யோசிச்சுட்டு இருக்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து பயங்கரமாக வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வந்துட்டு நம்ம பத்மாவுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுனே புரியலை. பையனை நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. அவங்க வந்துட்டு பயங்கரமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை இவ சொல்கிறது உண்மையாக இருக்குமோ, இவ வேற 10 மாதம்லாம் வந்து டைமிங் வேற கொடுக்குறாளே, அப்போ கண்டிப்பாக வந்து குழந்தைய பெற்றுருவாளோ, ஆஹா இது மட்டும் நடக்கவே கூடாதே, எனக்கு இவளை கொஞ்சம் கூட பிடிக்கல, இப்போன்னு இல்லை அப்பையிலேருந்து எனக்கு இவளை பிடிக்காது, நான் எப்படியாவது இவளை இந்த வீட்டை விட்டு அமௌண்ட்டை கொடுத்து செட்டில் பண்ணி அனுப்பி வச்சுட்டு சாருவை வந்து நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பயங்கர திட்டத்தோடு நான் போட்டுட்டு இருந்தா இவ இன்னொரு திட்டம் வந்து போட்டுட்ருக்கா. தேவையில்லாமல் வந்துட்டு அவனை ஏமாற்றி இவ கர்ப்பமாக இருப்பாளோ, இல்லை அவன் வந்துட்டு முழு மனசோட தான் அப்படி இருந்திருப்பானோ, என்ன பிரச்சனைன்னு தெரியலை. இந்த சீனு பையனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, நம்மக்கிட்ட ஒரு நாடகத்தை போட்டுட்டு இவகிட்ட வந்து சந்தோஷமாக இருந்திருக்கானே, கண்டிப்பாக வந்துட்டு அவனை வந்து சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு நம்ம சீனு மேலே வந்துட்டு கோவப்படுறாங்க பத்மா. நம்ம மாயா வந்துட்டு சைலண்டாகவே நிற்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, நான் வந்து 10 மாதத்துலேயே உங்களுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கிற கோவம் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதுகளை நீங்கள் பார்த்து கொஞ்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் அவங்க கூட விளையாடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என் மேலே உள்ள கோவம்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அதுக்கு அந்த இடத்துல வந்து நம்ம பத்மா சொல்கிறாங்க, 10 மாதம் இல்லடி 10 வருஷம் ஆனாலும் உன் மேலே இருக்கிற கோவம் எனக்கு போகவே போகாது, உன்னை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, தேவையில்லாமல் நீ ஒரு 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 பழியும் தூக்கி என் பையன் மேலே போட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்துட்டு நம்ம பத்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம மாயா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக வந்து புரிஞ்சுப்பீங்க, நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தையே திரும்ப திரும்ப கேட்கறதுனால நம்ம பத்மாவும் பார்வதியும் வந்துட்டு பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆகி அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பத்மா வந்து வீட்டுக்குள்ளே போய் ரூமில் போய் நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நேரம் பார்த்து நம்ம சீனு வந்து மாட்டிக்கிறாரு. சீனு வந்துட்டு அவங்க அம்மானு கூப்பிட்டு ஏதோ வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காரு. அதை கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம நம்ம பத்மா வந்துட்டு வேற பக்கம் பார்த்து திரும்பி நின்றுட்டு இருக்காங்க. அம்மா என்ன நீ உனக்கு என்னாச்சு, எதுக்காக இன்னைக்கு அமைதியாக இருக்க, உங்ககிட்ட தானே நான் பேசிட்டு இருக்கேன், எப்போவுமே நான் பேசினா நீ வந்து கேட்டுட்டு இருப்ப, இன்னைக்கு என்னமோ மூஞ்சி அங்கிட்டு திருப்பிக்கிட்டு நிற்கிற, என்னாச்சு உனக்கு, என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்துட்டு நம்ம பத்மா வந்து கேட்டுட்டு இருக்காங்க நம்ம சீனு. இதுக்கு வந்து பத்மா சும்மா நடிக்காதடா எதுவுமே தெரியாத மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா என்ன நீ சொல்ற, எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த மாயா கூட சேர்ந்து நீ வாழ்ந்தியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா லூசு மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, எனக்கு வந்துட்டு அவளை வந்து பிடிக்கல, அவள் செஞ்ச ஒரு வேலையை பிடிக்கல. ஆரம்பத்தில் நான் அவளை காதலிச்சேன் உண்மைதான், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் வந்து நான் இஷ்டப்பட்டு தான் பண்ணிக்கிட்டேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எங்கே வந்துட்டு அவள் போய் சொல்லி நம்ம தனாவுக்கு வந்துட்டு அந்த கதிரை கல்யாணம் பண்ணி வச்சாலோ அதுலேருந்து வந்துட்டு அவள் மேலே எனக்கு பயங்கர வெறுப்பு, நான் வந்துட்டு அவளை ஏற்றுக்கவே மாட்டேன், அவள் மேலே நான் பயங்கர கோவத்தில் இருக்கேன். அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு என்ன உனக்கு பிரச்சனை, எதுக்காக வந்து இப்படி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்குறாங்க. நீ என்னடா சொல்லிட்டு இருக்க, என்ன நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா இதோ பாருங்க, நான் ஒன்றும் நடிக்கலை, அந்த பணம் கிடச்சிட்டு அப்படின்னு சொன்னால் அவளுக்கு அவள் மூஞ்சில தூக்கி அந்த பணத்தை கொடுத்து அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதான் என்னோட வேலை. அப்படி இருக்கிறப்ப நான் எதுக்காகமா நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சீனு வந்துட்டு ஒரே குழப்பமா வந்து பேசிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் பத்மாவுக்கு வந்துட்டு எதுவுமே புரியலை. என்ன இது, இவன் வந்து எதுவுமே தெரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்கான், ஆனால் அந்த பொண்ணு வந்துட்டு நான் கர்ப்பமாக இருக்கேன், நான் 10 மாதத்தில் குழந்தை பெற்று காட்ட போகிறேன் அப்படி சவால் விட்டேன் அப்படி இப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காளே, என்னவா இருக்கும், ஒரு வேளை நம்ம பையனை வந்துட்டு நம்ம பையனுக்கே தெரியாமல் நம்ம பையனை ஏமாற்றி வந்துட்டு அவன் வந்து அப்படி பண்ணிட்டாளா, என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பத்மா வந்துட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் நம்ம சீனு வந்துட்டு கேட்டுட்டு இருக்காரு, அம்மா நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், எதுக்காக சைலண்டாக இருக்கீங்க, சொல்லுங்க என்ன பிரச்சனை, உங்களுக்கு யார் என்ன சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லைடா நம்ம மாயா வந்து கர்ப்பமாக இருக்குன்னு சொன்னால் அதனால தான் வந்துட்டு நான் வந்து உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, கர்ப்பமாக இருக்காளா, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக் ஆகி நம்ம சீனும் வந்து கேட்டுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. என்ன இவன் இப்படி வந்து ஷாக் ஆகுறானே, ஒரு வேளை இவனுக்கு இது எதுவுமே தெரியாதோ, என்னவா இருக்கும், ஒரு வேளை அவள் பொய் சொல்கிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பத்மா பயங்கரமாக தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா சொல்லிட்டு இருக்கீங்க, அப்போ நம்ம மாயா வந்து கர்ப்பமாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து கேட்டுட்டு இருக்காரு. ஆமாண்டா அவள் வந்து கர்ப்பமாக இருக்குன்னு தான் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பத்மா வந்துட்டு சொல்கிறாங்க. அம்மா நிஜமாவே எனக்கு தெரியாதுமா, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அவள் வந்து பொய் சொல்கிறா போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பத்மா வந்துட்டு சொல்கிறாங்க, நீ வந்துட்டு இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா? நான் வச்சிருந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே நீ குழி தோண்டி புதைச்சிட்டடா, போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆமாம் புரிஞ்சுக்கோமா, அவள் வந்துட்டு பொய் சொல்கிறான்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் அவளுக்கு எனக்கும் எதுவுமே நடந்ததில்லை. அப்படி இருக்கிறப்ப அவள் எப்படிமா கர்ப்பமாக முடியும்? ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், அவள் வந்து பொய் சொல்கிறா, நீ வந்துட்டு உண்மையை சொல்கிற அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்டுட்டு அதை நம்பிக்கையே இல்லாத மாதிரி அவள் வேற மாசமாக இருக்குன்னு சொல்கிறா, ஏதோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க நம்ம பத்மா. ச்சே, என்ன அம்மா வந்துட்டு இவ்வளோ கோவமாக இருக்காங்க, நம்ம எது சொல்லியும் நம்ப மாட்றாங்க, இது எல்லாத்துக்கும் அந்த மாயா தான் காரணம், அவளை சும்மா விடக்கூடாது, இதோ போய் அவகிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வந்துட்டு நம்ம சீனு வந்து போயிட்டு இருக்காரு. மாயா வந்துட்டு கூலாக வந்து ரூமில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஏய் என்னடி சொல்லி வச்ச அம்மா கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஒன்றும் சொல்ல, நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ கர்ப்பமாக இருக்குன்னு சொன்னியாமே, அம்மா வந்துட்டு என்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப ஆமாம் அம்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயாவும் ஒத்துக்கிறாங்க. அப்போ வந்து சீனு சொல்கிறாங்க, மாயா நீ ரொம்ப வந்து எல்லாம் மீறி போயிட்டுருக்க, எதுக்காக நீ சம்மந்தம் இல்லாமல் அப்படி சொன்ன? உனக்கு எனக்கும் தான் எதுவும் நடக்கலை, இல்லை நமக்குள்ளே என்ன இருக்குது, எதுவுமே கிடையாது, அப்படி இருக்கிறப்ப எதுக்காக நீ அம்மா கிட்ட வந்து பொய் சொன்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப சீனு உனக்கும் எனக்கும் எதுவுமே நடக்கலை அப்படின்றது வந்துட்டு எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும், பட் அத்தைக்கு இது தெரியாதுல்ல, அதனால சும்மா அவங்க கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நீ விளையாட்டுக்கு பண்ணுறதான் ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி, இதுக்காக நீ வந்து என் மேலே கோவப்பட்டு என்னை வீட்டை விட்டெல்லாம் நீ வந்து துரத்த முடியாது, ஏன்னா நான் கேட்ட பணத்தை கொடுத்தாதான் நான் வீட்டை விட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நீ கேட்டதை வந்து உனக்கு பண்ணிவிட்டு உன்னை வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்புறதான் என்னோட வேலை, இல்லைனா என்னோட மானத்தையே நீ வாங்கிருவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சீனு வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் நம்ம மாயா வந்துட்டு ரொம்ப கூலாக அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏய் நான் என்னடி பேசிகிட்டே இருக்கேன், நான் டென்ஷனாக இருக்கேன், நீ பாட்டிலே ரொம்ப கூலாக நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இப்போ என்ன பண்ண சொல்கிற? அத்தைக்கிட்ட வந்து நான் சும்மா போய் தான் சொன்னேன், அதுக்கு என்ன இப்போ ரொம்ப ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்க, ஏன் நான் வந்து சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. எப்படி நமக்குள்ளே எதுவுமே நடக்காமல் நீ எப்படி வந்து பொய் சொல்லலாம், இது எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சீனு வந்து கோவப்படுறாரு. இதோட அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.